எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த சுண்டக்காய் வந்து பால் சுண்டைக்காயின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கறி சுண்டைக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் களைகள் மண்டி கிடக்குதோ அதே மாதிரி எந்த இடத்துலலாம் தண்ணீர் வந்து ஈரமான இடங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் இது வளரக்கூடிய தன்மை கொண்டதுங்க. காட்டு சுண்டைக்காயின்னு ஒன்று இருக்குங்க. அந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கசப்பு இருக்குங்க. ஆனால் அது ஓரளவுக்கு நல்லா வத்தல் போட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பால் சுண்டைக்காயை கண்ணில் பார்த்தா விடவே மாட்டேங்க. ஏன்னா இந்த சுண்டைக்காயை என்னுடைய குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு நல்லா சாப்பிடுவாங்க. இந்த சுண்டைக்காய் செடியை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வளர்த்து பார்த்தா வரவே இல்லைங்க. ஏன்னா நாங்கள் இருக்கிறது வந்து கல்லுத்தரை, அதனால வந்து எப்படி வெயில் அதிகமாக அடித்தாலும் சரி தண்ணி ஊற்றினாலும் சரி வளரவே வளர மாட்டேன்னு கொஞ்சம் சின்ன கண்டாவே இருந்து அப்படி காஞ்சு சருகி போச்சுங்க. வாரத்துக்கு 2 முறை சந்தைக்கோ இல்லைதான் மார்க்கெட்டுக்கோ போகையில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரைப்படி அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து தாங்க என்னுடைய குழந்தைகளுக்கு வாரத்துக்கு 2-3 தடவை அதை வச்சு செஞ்சு கொடுத்துருவேன். என்னுடைய குழந்தைகளுக்கு 5 வயதுக்கு கீழே தாங்க பூச்சி டானிக்கே பூச்சி மாத்திரையெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் பாப்பாலாம் பெரிய பிள்ளைங்கள் ஆயிட்டாங்க. +2 ஒருத்தவங்க படிக்கிறாங்க, 10th ஒருத்தவங்க படிக்கிறாங்க, குட்டி பையன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து வாரத்துக்கு 2-3 தடவை நம்ம சாப்பிடல குழந்தைகளுக்கு வந்து பூச்சி டானிக்கையோ மருந்து மாத்திரையோ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பற்களில் வந்து பூச்சி பல்லு வராது. வயிற்றில் காணப்படுகிற எல்லா விதமான கிருமிகளையும் இதை அழிச்சிரும். புழு தொல்லையே இருக்காது. குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. வளரும் குழந்தைங்களுக்கு குடல் புழுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அனுமியான்னு சொல்லி சொல்லுவாங்க, ரத்த சோகை. ரத்த பற்றாக்குறையினால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரத்தம் இல்லாமல் போகும். இந்த காயை நம்ம சாப்பிடும் பொழுது குழந்தைகளுக்கு ரத்தம் வந்து அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக நம்ம சாப்பிடலாம். இந்த பால் சுண்டைக்காயை வாரம் 2 முறை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா வயிற்றை வந்து நமக்கு நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்கும். செரிமானத்தன்மையை வந்து நல்லா சீராக இயங்க வைக்கும். ரத்தத்தை வந்து நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கும். உடல் உள்ளுறுப்புகளையும் சரி வெளியுறுப்புகளையும் சரி எந்த வியாதியுமே வராமல் நமக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நல்ல உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாங்க இந்த சுண்டைக்காய். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்திலே இருந்தாலும் இந்த சுண்டைக்காயுடைய மகத்துவத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாதுங்க. இந்த சுண்டைக்காயில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக எப்பொழுதும் வைத்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குங்க. நம்முடைய குழந்தைகளுக்கு பூச்சி மருந்து மாத்திரைன்னு கொடுக்காம இந்த சுண்டைக்காயை வாரம் 2 முறை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பூச்சி தொல்லையே இருக்காதுங்க. வயிறும் நல்லா சுத்தப்படுத்தி கொடுத்து குழந்தைங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.